என் அருமை செல்லங்களா, பாபு கோபு குளிச்சாச்சில வந்து காலை உணவு, அதாவது சிற்றுண்டியை சாப்பிட வாருங்கள். உங்களுக்காக அம்மா தேனும் தினைமாவும் இட்லி, பழம், பால் அனைத்தும் செய்து வைத்திருக்கிறார்கள். வந்து சாப்பிடுங்கள் என் அருமை கண்மணிகளா. பாபு கோபு.
அப்பா, எப்ப பார்த்தாலும் நீங்க ஏன்பா இட்லியும் அஹ், தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி கொடுக்குறேன்? எனக்கு பர்கர், பீஸா அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு போர் அடிக்குதுப்பா. ஆமாப்பா, அவன் சொல்றதும் கரெக்ட் தான். எப்ப பாரு இதே மாதிரி பாலை குடி அதை குடின்னு சொல்றீங்க தவிர எங்களுக்கு எங்களுக்கு தேவையான உணவை நீங்க கொடுக்க மாட்டீங்களே.
பாபு கோபு, நீங்க சொல்றதை நான் கேட்க முடியாது. அம்மா அழகான மல்லிப்பூ இட்லி கொடுத்துருக்காங்க, ஜூஸ் வச்சிருக்காங்க, பால் வச்சிருக்காங்க, பழங்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு பலத்தை கொடுக்கும். நாலு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு பசிக்கும். மதிய உணவும் நீங்க அழகா எடுத்துட்டு போறது அதுக்கு சாப்பிடலாம். இந்த அருமையான காலை உணவுத்தை எவ்வளவு முக்கியன்றத முதலமைச்சரே காலை உணவு திட்டத்தை வச்சிருக்காரு. அப்ப பாத்துக்கோங்க, நீங்க காலையில சாப்பிடாம இதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன்னு கண்டதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பல வியாதிகள் வரும். வயிற்றுப்போக்கு, வயிற்று உபாசம் அந்த மாதிரி இருக்கும். நீங்க அம்மா கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு போய் எந்த கேள்வியும் கேட்காதீங்க. நாங்க எங்க அம்மா அப்பா கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நல்லா இருக்கும். நீங்க நாங்க கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு நாளைக்கு உங்க பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லணும். நீங்க அதை காட்டுறான் இதை காட்டுறான்னு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஆபத்து ஆயிடும். அப்பா சொல்றதை கேளுங்கப்பா, என் அருமை செல்லங்களா.
சரிப்பா, நீ சொல்றபடியே நான் கேட்டு நீங்க நாங்க நீங்க சொல்ற உணவே நான் சாப்பிட்றேன்ப்பா. போதுமாப்பா? சரிப்பா, நானும் நீங்க சொல்ற மாதிரியே நான் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு எல்லாமே நீங்க சொல்ற மாதிரியே சாப்பிட்டு நாங்க ஆரோக்கியமா வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்வோம்ப்பா. போதுமாப்பா? அப்பா, எனக்கு ஒரு டவுட்டு. மல்லிகைப்பூ இட்லின்றாங்களே, அது தலையில வச்சுக்குவாங்களா?
அடா என் செல்லங்களா, நகைச்சுவை உணர்வு உங்களுக்கும் வந்துருச்சா? இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என்னன்னு. காலை உணவை
மிஸ் பண்ணாதீங்க, வருத்தப்படுவீங்க.
அப்புறம் சொன்னப்பா.